அடுத்து கடந்த சந்தர்ப்பங்களில் பஞ்சமகா புருஷ யோகத்தை பற்றி பேசியிருந்தோம். அந்த பஞ்சமகா புருஷ யோகம் முழுமையாக இல்லாதனால அடுத்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்லும்போது நவகிரகங்களில் ஆதியில் ரெண்டு கிரகத்துக்கு சூரியன் சந்திரனுக்கு கிடையாது, இறுதியில் வரக்கூடிய ராகு கேதுக்கு கிடையாது, இடையில வரக்கூடிய ப குஜாதி ஐவர்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களுக்கு மட்டுமே பஞ்சமகா புருஷ யோகம் உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்து முதல்ல வரக்கூடியது குஜன் சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு வந்து ருசக யோகம்னு சொல்லி ஒரு யோகம். அடுத்து புதனுக்கு வரக்கூடியது பத்ரா யோகம். அடுத்து குருவுக்கு வரக்கூடியது ஹம்ச யோகம். அடுத்து சுக்கிரனுக்கு வரக்கூடியது மாளவியா யோகம். அடுத்து சனிக்கு வரக்கூடியது சசயோகம். இதைத்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு உதாரணத்துக்கு கட்டம் போட்டிருக்கு, அப்படியே சொல்கிறேன். இப்போ வந்து ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து ஏழில் போடுறோம், பன்னெண்டு பதினொன்று பத்து, பத்துலேயும் செவ்வாயை போடுறோம். இந்த ரெண்டு கணக்குக்கு தான் வரும். ஏன்னா பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய் வர்றதுனால அதுக்கு ருஷயோகங்கிற விளக்கத்தில் சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா பாபகிரகம் சுபகிரகங்கிறதெல்லாம் இங்கே கணக்கு கிடையாது. செவ்வாய் வந்து லக்னத்துக்கு நாலாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு லக்னம். ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய நாலு கேந்திரங்களில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலோ உச்சம் பெற்றிருந்தாலோ அதுக்கு பேர் ருச யோகம்னு பேர். அந்த யோகம் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த ஏன்னா சொந்த வீட்டில் இருந்தால் தான் ஆட்சி பெற முடியும். சொந்த வீடு மாதிரியே ஒரு சமமான அந்தஸ்தை பெறக்கூடியதோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் உச்சம். அப்போ அந்த பாவ பலனையும் அதிகபட்சம் விருத்தி பண்ணி கொடுக்கணும். கிரக காரக பலனும் பலம் பெற்றதுனால விருத்தி பண்ணி கொடுக்கணும். அப்போ பாவ பலனும் கிரக பலனும் அந்த ராசி பலனும் மிகையாகும்போது அந்த வீட்டு பலனையும் அந்த கிரக காரக பலனையும் மிகைப்படுத்தி அதிக அளவில் கொடுக்கறதுனாலேயே, மற்றவங்க கொடுக்க முடியாத அளவுக்கு சிறப்பாக கொடுக்கறதுனாலேயே அதுக்கு இந்த யோகத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னமாக இருந்து ஏழாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறதாக வச்சுக்குவோம். அதான் கேந்திரம் வருது இல்லை, ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லும்போது ஏழாம் வீடு கேந்திரம் வர்றதுனால அப்போ வந்து அந்த ஏழாம் வீட்டு பலனை அதிகரித்து கொடுக்கணும். அப்போ ஏழாம் வீட்டு பலன் என்ன? கூட்டுத்தொழில், வெளிநாடு, மனைவி, தொடர்பு, பப்ளிக்கில் நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய அத்தனை தொடர்புகள், இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிறைய காரகத்துவம் இருந்தாலும் இது செவ்வாயின்னு சொல்லும்போது பூமி, ஆளுமை, இன்னும் வந்து வீரம், விவேகம், சாதனை. அப்போ தொடர்புகள்னாலையும் கூட்டு முயற்சியினாலையும் இவர் சாதிப்பார், பெரிய அளவில் வருவார்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் வந்து பதவி கிரகமாக இருக்கிறதுனால மக்கள் தொடர்பு மூலியமாகவும் சாதனை மூலியமாகவும் பணம், பதவி, புகழ் பெறுவார். இதுதான் இந்த செவ்வாய் ஏழு ஆட்சி பெற்றிருந்து திசை நடக்கும்போது வரக்கூடிய பலன். இது வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த பதவி, பப்ளிக்கு, இணைப்பு அப்படிங்கிறத சொன்னோம். ஏன்னா பத்துக்கு பத்து ஏழு வர்றதுனால பதவி, சாதனை செவ்வாய், ஏழுங்கிறது தொடர்பு, ஆகையினால இந்த பொறுப்பு. இதே பத்தாம் வீட்டில் இருக்கும்போது என்ன பலன்? பத்தாம் வீடுங்கிறது உத்தியோகம், ஜீவனம், தொழில், பிஸ்னஸ். அப்போ அவர் செய்யக்கூடிய தொழிலில் வந்து லீடராக இருப்பார், நிறையா பேர்த்த வச்சு வேலை வாங்குவார், நிறையா சம்பாதிப்பார். அப்போ அந்த பத்தாம் வீட்டு பலனையும் செவ்வாய் சாதிக்கக்கூடிய பலனையும் ஆளுமை பவரையும் இணைச்சிக்கிறோம். இதே வந்து மகர லக்னமாக இருந்து நாலில் செவ்வாய் ஆட்சியாக இருக்காருன்னு வைப்போம். ஏன்னா நாலாம் வீடு செவ்வாய் வந்தால் அங்கே வந்து ரசக யோகங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் கொடுக்குறோம். அப்போ வந்து ஜாதகர் வந்து மகர லக்னங்கும் போது நாலாம் வீட்டில் செவ்வாய் பலம் பெறும்போது சதா சர்வகாலமும் ஆடம்பரமான வீடு கட்டணும், பெரிய இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வெறித்தனமான வேகம், பேராசை ஏற்படும். அப்போ அந்த வெறித்தனமான பேராசையும் ஆவலும் முயற்சியும் இருக்கிறதுனால அதை அடைஞ்சே தீருவாங்க. அதே சமயத்தில் தாய் ஸ்தானமாக இருக்கிறதுனால தாய் கர்வம், அடாவடி, ரவுடி, எடுத்தறிஞ்சு பேசுகிற குணம், சண்டைக்காரி, வம்புக்காரி, அந்த குணத்தை தாய்க்கு கொடுக்கும். ஏன்னா தாய் ஸ்தானத்தில் அந்த கிரகம் பலம் பெறும்போது, அந்த வீடு பலம் பெறும்போது அது இவங்களுக்கு ருசக யோகமாக அமையிறதுனால அந்த மாதிரி அமைஞ்சிரும். அப்போ இந்த யோகங்கள் சில இடத்துல மிகப்பெரிய நன்மையை கொடுத்தாலும் சில இடத்துல கொஞ்சம் கஷ்டத்தையும் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பத்ரா யோகம்னு சொல்லும்போது இதே மாதிரி தான். லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தாம் வீடுகளில் இருக்கும்போது பத்ரா யோகம் புதனால் ஏற்படுது. அப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம்னு வச்சுக்குவோம். லக்னத்துலேயே ஆட்சியாக இருந்தாலும் நாலாம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பத்ரா யோகம் ஏற்படுது. லக்னத்தில் ஏற்பட்டால் புலமை, கவிஞன், கலைஞன், பாட்டு, இசை, பேச்சாற்றல், கணிதர், அக்கௌண்டு, ஆடிட்டிங், புலமை, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கும் கண் பார்த்தால் கை செய்யும் என்ற அளவிற்கு அவனுக்கு அறிவாற்றலும் பேராற்றலும் நினைவாற்றலும் செயலாற்றலும் மிகையாக இருந்து அதனால் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெறக்கூடிய ஜாதகராக இருப்பான். ஆனால் புதன் திசை நடக்கணும், அல்லது புதனை பார்த்த ஒரு திசை நடக்கணும். இதே நாலில் இருந்தால் அது சொத்து, வீடு, வாசல், வண்டி, வாகனம், அந்த நாலாம் வீட்டு பாவ பலனையும் இந்த காரக பலன் புதனால் எந்த துறையில் ஈடுபட்டால் கிடைக்குமோ லக்னாதிபதி ஆகிறதுனால அந்த விதத்தினால அந்த ஜாதகர் வந்து மிக உயர்ந்த இடத்த பிடிப்பார் அப்படி கணக்கு. இதே வந்து ஏழில் போயிட்டால் அதுக்கு அந்த யோகம் வராது, ஏன்னா ஆட்சி உச்சம் பெறக்கூடிய சக்தி வராது. இதே தனுசு லக்கணத்தில் பிறந்தால் கன்னியில் புதன் இருந்தால் ஆட்சி உச்சம். இதே தனுசு லக்கணம் பிறந்து ஏழில் மிதுனத்தில் இருந்தாலும் ஆட்சி பலம். மீன லக்கணத்தில் பிறந்து நாலில் புதன் ஏழில் புதன் இருந்தாலும் இந்த பத்திர யோகம் கிடைக்கும். பொதுவாக பத்திர யோகம் அமைஞ்சவங்க பத்திர எழுத்தர், கணக்கர், அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வேலை செய்கிறது, வாத்தியார், ப்ரொஃபஸர், மைக்கு பிடிச்சி பேசுகிறவங்க, சினிமா, அரசியல் அத்தனையிலையும் சிறப்படையக்கூடிய கணக்கு வரும். பேச்சாற்றல், அறிவாற்றல் இதை மூலப்பொருளாக வச்சு, இதை மூலப்பொருளாக வச்சு மட்டுமில்லை மிகைப்படுத்தி அதில் வலிமையான முறையில் முன்னேறுவாங்க. அதுதான் காரக பலம் மிக பிரமாதம் அமையுது. அந்த பாவ பலமும் ஏற்படுறதுனால இந்த பலன் அடைகிறாங்க. அதனாலேயே இதுக்கு பத்ரா யோகம்னு பேர். டாக்குமெண்ட்ஸ் நிறையா வச்சுருப்பாங்க, சொத்து வாங்குவாங்க. இது கணக்கு. இது புதன் திசை, புதன் உடன் சேர்ந்த ஒரு திசை நடக்கும்போது இந்த பலன் கிடைக்கும். அடுத்தாப்புல ஹம்ச யோகம். ஹம்ச யோகம் போது மிதுன லக்னத்துக்கு ஏழில் ஆட்சி குரு இருந்தாலும், தன கன்னி லக்னத்துக்கு ஏழில் குரு ஆட்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி வரக்கூடிய ஒன்று. அந்த அம்ச யோகம்னு சொல்லும்போது கேந்திராதிபத்தியம் தோஷம் சொல்லுவாங்க. இப்போ மிதுனத்து லக்னத்துக்கு ஏழில் குரு இருந்தால் அவருக்கு தொழில் நாசம், களத்திர நாசம், புத்திர நாசம், கேந்திராதிபத்திய தோஷம் இப்படிங்கிறெல்லாம் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கு. நடபவ அனுபவ நடைமுறையிலையும் இது உண்மையாக தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் இதெல்லாம் கொடுத்தாலும் கூட இன்னொரு வகையில் அவங்க சிறப்பான இடத்த பிடிப்பாங்க. அப்போ திருமண வாழ்க்கையோ புத்திர வாழ்க்கையோ கெட்டாலும் பணத்துக்கும் நகைக்கும் பஞ்சமே இருக்காது. நூறு கோடியை தாண்டி ஆயிரம் கோடி புழங்குற அளவில் அவங்க வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ஹம்ச யோகம் நடக்கும். கடன் கேட்டால் ஈஸியாக கிடைக்கும். ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் அவங்க பிஸ்னஸுக்கு தக்கன, அவங்க புத்தி சக்திக்கு தக்கன கேட்ட நேரத்தில் கேட்ட அளவுக்கு புரட்ட முடியும். தங்க நகையும் சேர்த்துவாங்க. பெரிய மனசு நாட்டம் இருப்பாங்க. சமுதாயத்தில் புகழ் பெறுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் கொடுக்கும். ஆக மிதுன லக்கணமாக அந்த பத்தில் குரு ஆட்சியாக இருக்கும்போது பதவி பறி போகும், கேந்திராதிபதி தோஷம், தொழில் நாசம்னு ஒரு கணக்கில் வந்தாலும் கூட அடுத்தடுத்து தொழில் மாறி மாறி வளர்ச்சி ஏற்பட்டு ஏற்பட்டு நிறையா இடங்களுக்கும் நிறையா தொழில்களுக்கும் நிறையா வகையில் வருமானத்துக்கும் அது இடம் கொடுக்குற மாதிரியும் அமைஞ்சிரும். இல்லைன்னா எதுவுமே இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது. ஆனால் தகுதி, பதவி, புகழ், அந்தஸ்து, வருமானம், வண்டி, வாகனம், சொத்து பத்து இதெல்லாம் பெரிய அளவில் குருட்டு அதிர்ஷ்டமாக கிடச்சிரும். இது ஹம்ச யோகத்தினால் ஏற்படக்கூடிய பலன். அடுத்து பார்த்தீங்கன்னா மாளவியா யோகம். மாளவியா யோகம்னு சொல்லும்போது லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து. அப்போ சுக்கிரன் வந்து ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும். அப்போ நாலாம் வீட்டில் இருக்கிறதாக வச்சுக்குவோம். நாலாம் வீடுங்கிறது வாகனஸ்தானம், இடம், பூமி, தாய், கல்வி, சுகம். அப்போ இந்த பலனை வந்து சாதாரணமாகவே நாலாம் வீட்டுக்கு இந்த பலன் ஏற்படுங்கிறது காரகத்துவம் இருக்குது. அப்போ நாலாம் வீட்டில் அந்த வீட்டு அதிபதி பலம் பெற்றாலும் அந்த நாலாம் வீட்டுக்கு இந்த மாதிரி சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு காரகரான கிரகமும் பலம் பெறும்போது இங்கே இரட்டிப்பு பலனாக சேர்த்தும் போது அதுதான் யோகமாக மிதமிஞ்சி அது ஏற்படக்கூடிய சக்தியை கொடுக்கும். சில நேரத்தில் வந்து இந்த சுக்கிரனுக்கு மட்டும் ஆட்சி உச்சம் பெறலினா கூட ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்தாலும் கூட அது சுக்கிரன் ஒரு ஸ்பெஷலாக ஐஸ்வர்ய கிரகம், மகிழ்ச்சியான கிரகங்கிறதுனால அது ஓரளவுக்கு செய்யுது அந்த திசை நடக்கும்போது. மற்ற கிரகங்களுக்கு அப்படி எடுத்துக்க முடியறதில்ல. இது வந்து இதே போல் பத்தில் இருந்தால் தொழில் ஸ்தானத்தை பற்றியும், ஒன்றாம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகரே திறமையாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் விளங்குவார். நாலில் இருந்தால் வீடு வாசல், கல்வி, சுகஸ்தானத்தை மூலிமா இது மாதிரி எல்லாம் நல்லபடியாக வர்றது. பத்தாம் வீட்டுக்கு ஏழாம் வீடு நாலு, நாலுக்கு ஏழு பத்து. ஆக இந்த மாதிரி பலத்தை வச்சு தொழிலையும் சிறப்பாக வருவாங்க அப்படிங்கிறது மாளவியா யோகம். இவங்கெல்லாம் கலைத்துறை சார்ந்து சிறப்பாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்புறம் திடீர் அதிர்ஷ்டம், லக்ஸரியான லைஃபு, இப்படியெல்லாம் நிறையா கிடச்சிக்கிட்டே இருக்கக்கூடியது மாளவியா யோகம். இந்த திசைக்கு அந்த பவர் இருக்குது. இதில் வந்து ஆதிபத்தியமெல்லாம் நம்ம பார்த்து குழப்பிக்க வேண்டியதில்லை. அதான் கேந்திராதிபதி தோசை இருந்தாலும் அதை செய்யுங்கிறது தான் கொடுக்குறோம். அதே போல் சுக்கிரனுக்கு மட்டும்தான் ஆட்சி உச்சம் பெறலினா கூட காரகடி படையில் ஒன்று நாலு ஏழு பத்து இருந்தாலும் அந்த பலன் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது கிடைக்குது அனுபவத்தில் பார்க்கும்போது. அடுத்து சனி பகவானால் ஏற்படக்கூடியது சசயோகம். இப்போ சனின்னு சொல்லும்போது மகர லக்கணம்னு வச்சுக்குவோம். பத்தாம் வீடு தனுசு, பத்தாம் வீடு துலாம் வீடு, துலாம் வீட்டில் உச்சம் பெறாரு. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா லக்னாதிபதியே பத்தில் உச்சம் பெறாரு. சனின்னு சொன்னால் மக்கள் கிரகம், சனின்னு சொன்னால் உழைப்பு, சனின்னா பொது நியாயம், சனின்னு சொன்னால் நீதிமான். அப்போ இவ்வளோ தத்துவத்தை உடைய சனியினுடைய ஒரு குணங்களையே லக்னாதிபதியாக வர்றாரு. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த குணங்களெல்லாம் இருக்கும். அவர் பத்தில் உச்சம் பெறும்போது சசயோகம் ஏற்படுது. அப்போ வந்து பொதுமக்கள் யார் என்னன்னு தெரியாது, ஜாதி மதம் வசதி வாய்ப்பு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு த தன்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பெற்றெடுத்த தாய் தந்த மாதிரி உளுந்து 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 அவ்வளவு சேவை செஞ்சு தாங்கு தாங்குன்னு தாங்கி பார்த்து பார்த்து அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துறதுக்கு, அவங்களுக்கு சிரமத்தை தவிர்க்கிறதுக்கு ஓடோடி உழைப்பார்.
அதாவது மாடாக உழைச்சி ஓடா தேஞ்சு நாயாக உழைச்சி பேயா சுற்றி வந்தாங்கங்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்பின் தெரியாதவங்களுக்கு உழைப்பார். நீங்கள் வேணால் மகர லக்னமாகி பத்தில் சனி உச்சமாக பெற்றவங்கள திசை வரலைன்னா கூட பரவாயில்ல, அவங்க கேரக்டரை பாருங்கள், இது மாறாத அவங்க செயல் அப்படி இருக்கும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி சனியினுடைய கிரக காரகத்தவங்கள் பத்தாம் வீட்டு செயல் ஸ்தானம், சனி நீதிமான், உழைப்பு, மக்கள் கிரகம், இதையெல்லாம் வந்து ஒரு கோர்வையாக கோர்த்துக்கிட்டு அதை வந்து நூறு சதவீதங்கிறது இன்னொரு நூறு சதவீதம் கூட்டி பலன் எடுத்திங்கன்னா அக்யூரேட்டாக இருக்கும். அப்போ மற்றவங்கனால அவர் பிழைச்சதை விட இவருனால மற்றவங்க பிழைச்சாங்க, ஆகையினால இவருக்கு புகழ் பெருமை வணங்குறதில் ஏற்றுக்கிற பக்குவம். அப்போ இவர் ஒரு விஐபி தான் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்குது. ஏன்னா அதே சமயத்தில் தனாதிபதியும் உச்சமாகிறாருங்கிறதுனால அந்த பலன். இதே போல் பார்த்தீங்கன்னா துலா லக்கணத்துக்கு நாலாம் அதிபதியாக வர்றாரு சனி. அவங்களுக்கும் இதே மாதிரி இந்த முன்ன சொன்ன மாதிரி மகர லக்கணத்துக்கு பத்தாம் வீடு மாதிரி வராது. ஆனால் லக்கணத்துக்கு நாலாம் வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால அவருக்கு வந்து சொத்து சுகம், வீடு வாசல், வண்டி வாகனம், இதனால் பெருமை ஏற்படுங்கிறது சசயோகத்தினுடைய பலன். இப்போ நான் வந்து ஒன்றாம் வீட்டுக்கு இருந்தால் என்ன, நாலுக்கு இருந்தால் என்ன, ஏழுக்கு இருந்தால் என்ன, பத்தில் இருந்தால் என்னன்னு சொல்லி இரண்டொரு கிரகங்களுக்கு சுட்டி காமிச்சிருக்கிறேன். சில இடத்துல வந்து கொஞ்சம் கெடுதலான பலனையும் கொடுத்துருக்குறோம். அப்போ அது உயிருடைய உறவுகளை குறிக்கிற ஸ்தானமாக வரும் பட்சத்தில் மட்டும் அவங்களுக்கு குல சிரமம் கொடுக்கும். அப்போ உயிருடைய உறவு ஸ்தானங்கள்ங்கிறது எதுக்கு பொருந்தது? இப்போ வந்து ரிஷப லக்கணம்னா ஏழாம் வீடு பொருந்தது, மனைவி கணவன். மகர லக்கணம்னா நாலாம் வீட்டுக்கு மட்டும் பொருந்தது, தாய் ஸ்தானம். அதே போல் மிதுன லக்கணமாக இருந்தால் மட்டும் ஏழாம் வீடு களத்திர ஸ்தானம் பொருந்தது. அப்போ இந்த இடங்களில் உள்ளவங்களுக்கு அந்த உறவுக்காரவங்களுக்கு நமக்கும் கொஞ்சம் சிரமம் வரலாம், சுமை வரலாம், அல்லது அவங்களுக்கே சிரமம் வரலாம். அது மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி யோக பலன்கள் நிறையா இருக்கிறதுனால அத்தகைய சிரமங்களை கூட அவங்க வந்து எளிதில் கடக்க முடியும். அல்லது அந்த சிரமங்கள் கூட இந்த வெற்றி வாய்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக இருக்கும் என்று கூறி அது அவங்கவுங்க சொந்த அனுபவங்களில் ஆய்வு செய்து விரல் நுனியில் பக்குவப்படுத்தி பேசினோம்னா கேந்திராதிபதி தோஷத்தை உள்ளே கொண்டு வராமல் நல்ல பலன்களை எடுத்துரைக்க முடியும். இப்போ எறும்பு இருக்குன்னு வைங்க, அந்த எறும்பு தன்னை உருவத்தை விட பெரிய ஒரு பொருளை இழுத்துக்கிட்டு போகுது. மண் குப்பைகளோட சர்க்கரையை கலந்து போட்டோம்னா கரெக்டாக இனிப்பை மட்டுமே அது எடுத்துக்குது. அதுபோல் இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தில் தீமைகள் இரண்டொரு இடத்துல இருக்கிறத விட்டுட்டு நன்மைகள் எந்த அளவுக்கு நமக்கு வியக்கத்தக்க அளவில் முன்னேற்றத்தை கொடுக்குறதுங்கிறத செலக்டிவாக எடுத்து உணர்ந்து அதை நம்ம பின்பற்றும் போது அதிகபட்ச வெற்றி அடையலாங்கிறத ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் உணர்ந்து அவங்களுக்குள்ளே பயன்படுத்தி வெற்றி காணுங்க. அப்புறம் மக்களுக்கும் வெற்றி ஏற்படுற மாதிரி வழிவகுத்து கொடுங்க. அதனால் புண்ணியம், புகழ், பணம் உறுதியாக உங்களுக்கு வரும். இது சாஸ்திரத்தில் உள்ளது தான், ஒன்றும் புதுசு கிடையாது. நிறையா ஜோதிடர்களுக்கு, அது அனைத்து ஜோதிடர்களுக்கும் தெரிஞ்சது தான். இதை எடுத்து பேசி முக்கியத்துவம் கொடுத்து கையாளுறதில்லை. இதையெல்லாம் பின்பற்றுங்கன்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.